Hi friends, welcome to my channel. நான் இன்றைக்கி ஒரு lunch recipe சாம்பார் சாதம் செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து கழுவி குக்கரில் ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். இதை ஊற வச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு பேனில் கொஞ்சம் வர கொத்தமல்லி, 2 பட்டை, ஒரு 3 லவங்கம், கொஞ்சமாக சோம்பு, 4-5 வரமிளகா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பச்சை கலர் பருப்பு சேர்த்து இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கிற ஒரு பக்கம். இப்போ நம்ம குக்கரில் வச்ச பருப்பு வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு இது கூட நம்ம தேவையான காய்கறிகள் இதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ இன்றைக்கி கேரட், பீன்ஸ், அவரைக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிண்டி விட்டுறலாம். காய் முக்கால் பக்கம் வெந்துடட்டும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் 2 ஸ்பூன் அளவு மல்லித்தூளும், இது சேர்த்ததுக்கப்புறமா சாம்பார் தூளும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இது நல்லா கிளறி விட்டுக்கிட்டு காய் நல்லா முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் 2 சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இதில் என்ன காய் ஆட் பண்ணணுமோ ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு தக்காளி கட் பண்ணி கடைசி சேர்த்துருக்கேன். அப்புறம் நான் ஒரு பங்கு அரிசியில் 2 பங்கு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்ததுக்கப்புறமா இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி இப்போ சேர்த்துடலாம். அரிசி சேர்த்ததுக்கப்புறமா சிம்லேயே இருக்கட்டும். ரொம்ப வச்சு சீக்கிரமாக குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். அது சிம்லேயே இருக்கட்டும். நல்லா சிம்லேயே வச்சு கிளறிக்கலாம். இது குக் ஆகட்டும். இந்த வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது ஈஸியான சாம்பார் சாதம் வந்து lunch recipe சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது சாதம் வந்துட்டு நல்லா குக்கர் மூடி போடலாம். ஆனால் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஓப்பனில் கிண்டுற மாதிரி இருக்காது, ரொம்ப கிட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் ஓப்பனில் வச்சு கிண்டுங்க. இப்போ சாதம் வந்துருச்சு. இப்போ இதோட கொஞ்சம் புளி தண்ணி நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கிளறிக்கலாம். இது கூட நம்ம பொடிச்சு வச்ச பொடியும் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா சேர்த்துக்கிட்டு இது நல்லா கட்டியாக கொஞ்சம் கிளறிக்கலாம். இப்போ இது லூஸாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் சூடாக ஆற கெட்டியாகிடும். கொஞ்சம் லூஸாகவே இருக்கட்டும். இது கூட நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஆயில் இல்லை கீ இது வேணும்னா சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கெட்டியாகுது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பேனில் இப்போ சைடில் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு பச்சை வேர்க்கடலை இதில் பொரிக்கலாம். உங்களுக்கு இது தேவையில்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா கிறிஸ்பியாக வர வரைக்கும் இந்த வேர்க்கடலை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சம் கடுகு, 2 வர மிளகா சேர்த்து நம்ம தாளிச்சிக்க போகிறோம். இது கூடவே சின்ன வெங்காயம் பொடி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன்.
வெங்காயம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து நம்ம கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை நம்ம சாம்பார் சாதத்தில் சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுட்டு மேலே ஒரு கொத்தமல்லி தழை சேர்த்து நம்ம இறக்கணும். இப்போ நம்ம சாம்பார் சாதம் ரெடி. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். Bye friends.